மணி கரன்சி நோட்டு கட்டு கண்ணு ரெண்ட மறைக்குது. நாய் வித்த காசு கூட லொல்லு லொல்லுன்னு குறைக்குது. துட்டு மணி துட்டு மணி மணி.
சார் வாங்க சார் வாங்க சார். கைவலி, கால்வலி, தலைவலி இந்த வலி தான் விட்டீங்கன்னா அது பெருவலியா மாறிடும் சார். அதுக்குள்ள ஒரு ஊசி போட்டுருங்க sir.
B P, sugar, cholesterol, blood test, motion test, urine test எல்லாத்தையும் நார்மல் பண்ணி உங்க பாடி பர்ஃபெக்ட் ஆயிரும். அவங்ககிட்ட போகாதீங்க சார், எங்கள்கிட்ட வாங்க.
ஓ சார், அவன் காலேஜில் டெஸ்ட் அட்டன் பண்ணதில்ல சார். அதெல்லாம் ஈக்குவல் பண்றதுக்காக உங்கள்ட்ட டெஸ்ட் எடுக்கிறான் சார். ஆனா நம்ம அப்படி இல்லை சார். சார் உங்களுக்கு இருக்கிறது பித்தம் சார், நம்ம தொழில் சுத்தம் சார். கண், காது, மூக்கு, தொண்டைன்னு இங்க ஆரம்பிச்சு கணுக்கால், முழங்கால், முட்டிக்கால்னு இங்க வரைக்கும் எல்லாமே பாத்துருவோம் சார். நம்மகிட்ட வாங்க சார்.
சார் அவன் ஓவர் டோஸ் போட்டுருவான் சார், வேணாம் சார்.
இவனுக்கு ஆக்சுவல் டோஸே கொடுக்க தெரியாது சார்.
சார் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பாதி ரேட்டுக்கு பண்ணிக்கலாம்.
நீ என்னடா பாதி ரேட்டுக்கு பண்ணி தரது சார்? நூறு ரூபாய்க்கு பண்ணி தரேன் சார்.
ஐம்பது ரூபாய் சார்.
பத்து ரூபாய் சார்.
போதும்பா, போதும்.